ஸ்ரீபெரும்புதூர்ல டிஆர் பாலு நிற்கிறார். இந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில வசிச்ச ஒருத்தர் வந்து ஜப்பானுக்கு போயிருக்கார். அவர் ஜப்பானை பார்த்து பிரமிச்சு போயிடுறாரு, எவ்வளவு வளர்ச்சி இருக்கு. அங்கே உள்ள அரசியல்வாதியை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. ஏன்னா ஜப்பான்ல எல்லாம் லஞ்சம் வாங்கின ஒரு பிரைம் மினிஸ்டரை தூக்கில போட்டாங்க. அவர் அங்க போய் பார்க்கிறாரு, நாடு இப்படி இருக்கு, நம்ம நாடு இவ்வளவு குட்டிச்சோரா இருக்கு, அதுவும் தமிழ்நாடு கேவலமா இருக்கு, திருப்பி திருப்பி இந்த அரசியல்வாதிகளே வராங்களன்ட்டு டிஆர் பாலு அதே தொகுதியில் நிற்கிறார். ஒண்ணுமே செய்யல, போன தடவை நின்று இல்லை. மன வேதனையில அவருடைய யூடியூப் அங்க இருக்க ஜப்பான்ல இருக்கக்கூடிய தமிழர்கள் பார்க்கறதுக்காக அவர் ஒரு யூடியூப்ல பேசுறாரு. அவர் பேசுறது அந்த வீடியோவை பாருங்க.
திருப்பெரும்புதூர் தொகுதி டிஆர் பாலு இது வரைக்கும் அவர் என்ன அப்படி கத்தையா கைட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பெரும்புதூர் தொகுதியிலேயே நிக்கிறாரு அப்படின்னு எனக்கு தெரியல. சோ முதல்ல திருப்பெரும்புதூர்ல அவ்வளவு பிரச்சனை இருக்குங்க. நிறைய பேருக்கு என்ன நினைப்பாங்கன்னா திருப்பெரும்புதூர்னா ரொம்ப பிரமாண்டமா வளர்ந்துருக்குன்னா என்ன?
அதுல என்ன சொல்றாரு, டிஆர் பாலு என்னத்தை செஞ்சீங்க, ஏன் வந்து நீங்க இங்க வந்து இது பண்றீங்க, பெருசா நீங்க என்னத்தை சாதிச்சிட்டீங்க, திரும்பி வந்து நின்றுக்கிட்டு எந்த முகத்தோட ஓட்டு கேட்கறீங்கன்னு தாக்கி பேசுறாரு. உடனே அடுத்த நாள் அவருடைய தந்தையார், அந்த ஜப்பான்ல இருக்கக்கூடிய வாலிபருடைய தகப்பனார் ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்காங்க, அவன் வீட்டுக்கு போய் மிரட்டான், அவர் வீட்டுக்கு போய் மிரட்டிட்டான். நம்ம இந்த திமுக காரன் பூரா மிரட்டி கொலை மிரட்டல் எடுத்து அவர் பயந்துகிட்டு அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நீ இங்க பேசிட்டப்பா, என்ன போட்டு உயிரை வாங்குறாங்க, காலி பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது, எப்படி இருக்கு பாருங்க நம்ம நாட்டுல அரசியல்.
எப்படி நீ வந்து உன் மகன் வந்து இந்த மாதிரி எப்படி போடலாம், பாலுவை பத்தி என் கட்சியை பத்தி எப்படி போடலாம், அதனால நீ எப்படி வீட்டு வரி வாங்குவ, எப்படி நீ குழா குடிநீர் கனெக்ஷன் வாங்குவ, எப்படி நீ வந்து இப்ப பாதாள சாக்கடை கனெக்ஷன் வாங்குவ, எல்லாம் என்னாலதான் வரணும், எப்படி பண்றேன்னு பாக்குறேன் அப்படின்னு நேற்று என் தலைவர் வந்து சொன்னாரு.
ஸோ ஜனநாயக நாடுங்கிறதுக்கே நம்ம தகுதி இல்லாத நாடாக ஆயிடுச்சு. அரசியல்வாதிகளை அழிச்சு ஒழிக்கணும். ஸோ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரசியல் முறை, இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய அரசியல் முறை, இதுதான் நம்ம நாட்டுக்கு தேவை. நம்ம நாட்டில் இந்த எம்எல்ஏக்கு ஓட்டு போடுறோம், எம்பிக்கு ஓட்டு போடுறோம், கவுன்சிலருக்கு ஓட்டு போடுறோம் பாருங்க, உங்க பூரா அக்யூஸ்டு. இவன் பூரா ஒரு கோடி 2 கோடியை செலவு பண்ணிட்டு கொள்ளையடிக்கணும்னு ஒரு பிஸ்னஸ் ஆக்கிட்டான். அதனால நம்ம நாட்டில் பிரதமரா அவருக்கு ஒரு ஓட்டு, மோடி இப்ப பிரதமர், இப்ப தேர்தல், மோடி நிற்கிறீங்களா, ராகுல் காந்தி நிற்கிறீங்களா, எத்தனை பேர் நிற்கிறீங்க, ஆட்களுக்கு ஓட்டு போடுங்க, பிரதமருக்கு ஓட்டு போடுங்க. அப்ப பிரதமர் ஜெயிச்சு வந்தோடனே இந்தியா முழுவதும் அவருக்கு எத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டு இருக்கோ அத்தனை எம்பிக்களை அவர் நியமித்துக் கொள்ளலாம். இந்த கீழே இருக்கிறவங்க பூரா ரவுடி, இவன் லோஃபர், இவன்லாம் சம்பாதிக்க முடியாது. ஏன்னா செலவே அவன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதே மாதிரி தமிழ்நாடு இருக்கா, முதலமைச்சருக்கு தேர்தல், இவர் நில்லுங்க, stalin நில்லுங்க, எடப்பாடி நில்லுங்க, annamalai நில்லுங்க, அவ்வளவுதான். ஆட்களுக்கு ஓட்டு ஒரே ஓட்டு தான். அப்ப stalin ஏ ஜெயிச்சிட்டாருன்னு வைங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் ஜெயிச்சாரோ அவ்வளவு பர்சன்டேஜ் எம்எல்ஏக்களை அவர் அப்பாயிண்ட் பண்ணிக்கணும், நியமிச்சிடணும், எலெக்ஷனே வைக்கக்கூடாது. நீங்க இந்த இவனுக்கு இந்த கவுன்சிலருக்கு வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறான் லஞ்சம் கேட்டு. அந்த வீடுகள்ல அவங்க சொல்ற இதெல்லாம் ரொம்ப மனசுக்கு வருத்தமா. வீட்டுல கொஞ்சம் மண்ணை கொட்டினா என்ன மண்ணை கொட்டினீங்க 5000 கொடுங்கன்னு வந்து கேட்கிறான், வெக்கம் இல்லாம. தண்ணி வரலன்னா 5000 கொடுன்னு கேட்கிறான் கவுன்சிலர். கேட்டா நான் செலவு பண்ணியிருக்கேன்ல அப்படிங்கிறான். ஆக ஜனநாயக முறை வந்து என்ன பாருங்க, ஒருத்தர் சொந்த கருத்தை வந்து ஜப்பான்ல சொல்றாரு, அப்பா அப்பா வந்து அடிக்க வரான் இந்தியாவில, நம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க. இந்த அரசியல்வாதிகளை ஒழித்தா தான் நம்ம நாடு உருப்படும் இந்தியாவே. அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதி பூரா அயோக்கிய பசங்களா இருக்கான். மற்ற மாநிலமாச்சும் பரவாயில்ல. நேற்றே சொன்ன இந்த விஜயை எப்படி மிரட்டுறாங்க. எந்த மாநிலத்திலும் இவ்வளவு கேவலமான அரசியல் இல்லை, இவ்வளவு கேவலமான அரசியல்வாதிகள் இல்லை. இப்ப பாருங்க, அந்த திருமாவளவன் அவர் சொல்ற, நான் முதலே சொன்னேன், எலெக்ஷன் வந்த உடனே நேராக போய் சிதம்பரம் கோயிலுக்கு போய் தீட்சிதர்களுக்கு பொன்னாடை போத்தினார். அதுக்கடுத்தது பெருமாள் கோயிலுக்கு திமுக மந்திரி பன்னீர்செல்வத்தை கூட்டிட்டு போய் சூடம் போத்துறாங்க, தொட்டு கும்பிட்டாரு, பெருமாளை கும்பிட்டுட்டு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அப்படி சொல்றாரு, மோடியை ராமர் நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது. ராமர் கிண்டல் அடிச்சுட்டான் பாருங்க, கிண்டல் அடிச்சுட்டாப்புல இல்ல.
இனி ராமரால் கூட பாரதிய ஜனதாவை காப்பாற்ற முடியாது, மோடி அரசை காப்பாற்ற முடியாது.
ஓட்டு முடிஞ்ச உடனே அரசியல்வாதி தம் புத்தியை காமிக்கிறாங்கல்ல. அரசு ஓட்டு முடிகிறவரை கோயிலில் போய் சாமியை கும்பிட வேண்டியது, ஓட்டு முடிஞ்ச உடனே ராமர் மண்ணாங்கட்டின்னு பேச வேண்டியது. இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் இருந்தால் இந்த நாடு எப்படி உருப்படும்? இப்ப பாருங்க, கெஜ்ரிவாலை எல்லாருமே பெருசா நினைச்சாங்க. கெஜ்ரிவால் மிகப்பெரிய அரசியல்வாதி, ஊழலை வந்து அவர் எதிர்த்துட்டு வந்தாரு. டெல்லியில 90% 80% ஓட்டு அவருக்கு விழுந்தது. எல்லா அரசியல் கட்சிகளும் போயிடுச்சு. பஞ்சாப்ல அவருக்கு வந்து ஓட்டு போட்டாங்க. அப்ப ஊழலை எதிர்த்து குரல் கொடுத்தவங்க இன்னைக்கு செய்தி என்ன வருது? இதுல வருது, இடியில வந்து சுப்ரீம் கோர்ட்ல அவர் ஜாமீன் மனு போட்டிருக்காரு. இடியில சொல்றாங்க 100 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காரு, ஆதாரங்கள் இருக்கு. மதுபான கொள்கையில ஒருத்தருக்கு வந்து சாதகம் செய்வதற்காக 100 கோடி ரூபாய் வாங்கியிருக்காருங்கிறாங்க. அப்ப எந்த அரசியல்வாதியை நம்புறது? அண்ணா ஹசாரே தான் ஊழலுக்கு எதிராக இயக்கத்தை ஆரம்பிச்சார். அவர் கூடவே இருந்தவர் விவரத்தோட அரசியலுக்கு வந்தார். அரசியலுக்கு வந்துட்டு இவங்களும் கொள்ளையடிச்சாங்கன்னா அப்போ ஊழல் அல்லாத ஆட்சி வேண்டும்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்கும் போது அந்த ஊழல் செய்ய மாட்டோங்கிற ஒரு கோரிக்கையோட வந்தவங்கெல்லாம் இந்த மாதிரி 100 கோடி 200 கோடின்னு போயிட்டா அப்ப இந்த நாட்டை காப்பாற்றுவது யார்? அதனாலதான் அரசு ஜனநாயகம் இந்தியாவில் தோற்றுவிட்டது. நம்மளுடைய தேர்தல் முறையிலே மாற்றம் கொண்டு வரணும், அப்பதான் அந்த நாடு உருப்படும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.